தமிழையும் அவையோரையும் வணங்கி என் பாடலை துவங்குகிறேன். தலைப்பு நீர் பற்றிய பாடல். தாய்ப்பாலும் தண்ணீரோ ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கோ பக்கத்தில ஊரு ஊரு வாகுச்சி, வரலாறு சொல்லுச்சி. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணி கோயல்ல கோட்டை போடுறா, வறுமை கோட்டை வளர்க்கிறா, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்க பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்க வாழுண்டா, மனுஷன் பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா. இயற்கை நமக்கு கொடுத்த நீரை சேமிக்க வைக்காமல் அலட்சியமா இருந்ததனால தான் இன்னைக்கு நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணிய காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். நீரின்றி அமையாது உலகம் என்று வள்ளுவன் சொன்ன.